ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 91வது பாடல். இந்த பாடல் அரசாங்க செயலில் வெற்றி பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். மெல்லிய நுண்ணிடை மின் அணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழுமவர்க்கு பல்லியம் ஆர்த்தெழ வெண் பகடூரும் பதம் தருமே. அபிராமி அன்னையை தொழுபவர்களுக்கு இந்திரலோகமே கிட்டும்னு அபிராமி பட்டர் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. நீங்களும் அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க. அதோடு இல்லாமல் இன்னைக்கு கார்த்திகை தீப திருநாள். திருவண்ணாமலையில அன்னை வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோலமா சிவபெருமானோடு நினைந்து காட்சி கொடுப்பாங்க. அந்த காட்சியை காணுங்க. அது பார்த்த பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபுராணமும் அபிராமி அந்தாதி பாடலும் தவறாம படிங்க. இரண்டு பேரோட அன்னையும் அப்பனும் இருவருடைய அருளும் முழுமையாக கிடைக்க பெறும். இன்னைக்கு தவறாம அபிராமி அந்தாதி பாடலை இன்னைக்கு பாடுங்க. சகல சௌபாகியங்களும் பெற்று இன்புற்று வாழ்வீங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.